பேச வேண்டிய பல பிரச்சனைகள் உள்ளது. அதில் 6 வழக்குகள் நிலுவையில் உள்ளது என மதுரையில் ஓபிஎஸ் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். மதுரையிலிருந்து சென்னை செல்வதற்காக முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் மதுரை விமான நிலையம் வந்தடைந்தார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்து அவர் கூறியதாவது: அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் எந்த ரூபத்தில் எப்படி வந்தாலும் நான் முழு மனதோடு வரவேற்கிறேன். அதற்கு முழு ஒத்துழைப்பும் தருவேன். ஒன்றிணைந்தால்தான் ஆட்சியை பிடிக்க முடியும் என்ற கேள்விக்கு உங்களுடைய கருத்து வரவேற்கக்கூடியது. அதுதான் நடக்கும். ஒன்று அணிய வேண்டும் என்கின்ற எண்ணம் அனைவரின் மனதிலும் உள்ளது. ஒன்று அணிய வேண்டும். அப்படி ஒன்றிணைந்தால்தான் புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவியின் எண்ணம் நிறைவேறும். ஒன்று நீர் இபிஎஸ் மாறுபடுவதற்கான காரணம் என்ன என்ற கேள்விக்கு நீங்கள் தயவு செய்து என்னை கேட்பதை விட்டுவிட்டு அவரை கேளுங்கள். இபிஎஸ்ஐ தவிர முதல்வர் வேட்பாளராக யாரை அறிவித்தாலும் நான் கூட்டணிக்குள் வருவேன் என டிடிவின் கூறியது குறித்த கேள்விக்கு ஆழமான கருத்து, சத்தான கருத்து. என்னை பொறுத்தவரை கட்சி இணைவது குறித்து நான் எந்தவித டிமாண்டும் வைக்கவில்லை. இந்திய கூட்டணியில் மீண்டும் இணைய எதுவும் கோரிக்கை உள்ளதா என்ற கேள்விக்கு நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன். அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நண்பரும் இல்லை. எதிர்காலத்தில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஒன்றிணையை இபிஎஸ் ஒப்புக்கொண்டால் அவரை முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்வீர்களா என்ற கேள்விக்கு அதில் பேச வேண்டிய பல பிரச்சனைகள் உள்ளது. 6 வழக்குகள் நிலுவையில் உள்ளது. எங்கள் தர்ம யுத்தத்தின் அடிப்படையில் அந்த வழக்குகள் உள்ளது. அது நிறைவேறும் பட்சத்தில் நாங்கள் யோசனை செய்வோம். செங்கோட்டையனின் முயற்சி வெற்றி பெறுமா என்ற கேள்விக்கு என்னை பொறுத்தவரை அவர் எடுத்திருக்கும் முயற்சி உறுதியாக வெற்றி பெறும். அதற்கு எனது வாழ்த்துக்கள். டெல்லியிலிருந்து அழைப்பு வந்துள்ளதா என்ற கேள்விக்கு இதுவரை இல்லை. அதிமுகவை துண்டாக்கி விளையாடுவது பாஜக ரசிக்கிறதா என்ற கேள்விக்கு நான் அப்படி எண்ணவில்லை. வர தேர்தலில் போட்டியிடுவீர்களா என்ற கேள்விக்கு உடனுக்குடன் கருத்து கணிப்பு வெளியிட்டு கோட்பாடுகளை கேட்டால் எப்படி சொல்வது? பொறுத்திருந்து பாருங்கள். தேர்தல் வர வர எண்ணங்கள் நிறைவேறும். தினந்தோறும் மக்களை சந்திக்கிறேன். செங்கோட்டையனின் அலைபேசி மூலமாக பேசினீர்களா என்ற கேள்விக்கு டெய்லி பேசிக்கொண்டு தான் இருக்கிறேன் என கூறினார்.
நல்ல கருத்து தான், ஆழமான கருத்து, சத்தான கருத்து.
எடப்பாடி பழனிசாமி தவிர்த்து இல்லை, உங்களுடைய கருத்து. இப்போ நீங்களும் திரும்பி மீண்டும் என்டிஏ கூட்டணி இணைகிறதா இருந்தால் நீங்களும் உங்களுடைய கருத்து டிமாண்ட் வைக்கிறீங்களா?
என்னை பொறுத்தவரையில் கட்சி இணைவது குறித்து நான் எந்தவித டிமாண்டும் வைக்கவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ கட்சி இணைவதற்காக சொல்ல சார், என்டிஏ கூட்டணியில் மீண்டும் இணைவதற்கு இப்போ டிடிவி தினகரன் சொன்ன மணிக்கு நீங்களும் உங்கள் கோரிக்கை எதுவும் வைக்கிறீங்களா?
கட்சி சார் ஒரு நிமிஷம், கட்சி
அரசியலில் ஏற்கனவே நான் சொல்லிவிட்டேன், எதிரியும் இல்லை நண்பர்கள் இல்லை என்று. எதிர்காலத்தில் எதுவும் நடக்கலாம்.
ஒன்றிணைந்தால் முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமியை நீங்க ஏத்துக்குவீங்களா? ஒரு மனதார திருப்பி ஒன்றிணைவதற்கு எடப்பாடி பழனிசாமி வந்து சரின்னு சொல்லிட்டா நீங்க அவரை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கா
இல்லை, பல பிரச்சனைகளை பேச வேண்டியிருக்கிறல்ல. இன்றைக்கி கேஸ் 6 கேஸ் வந்து நீதிமன்றத்தில் இருக்குது. அந்த நீதிமன்றத்தினுடைய வழக்கு எங்களுடைய தர்ம யுத்தத்தினுடைய அடிப்படை கூறுகள் சம்பந்தமாக அது இருக்கிறது. அது நிறைவேறுகின்ற நேரத்தில் நாங்கள் யோசனை செய்வோம்.
சார்? செங்கோட்டையன் சாருடைய முயற்சி வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா சார்? சாத்தியக்கூறுகள் இருக்கா சார்?
என்னை பொறுத்தவரையில் அவர் எடுத்திருக்கின்ற முயற்சி உறுதியாக வெற்றி பெறும். வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.
இப்போ நீங்கள் என்டிஏ
செங்கோட்டையன் அவர்கள் டெல்லிக்கு அழைப்பு விட்டுருந்தாங்க. நீங்கள் உங்களுக்கு அழைப்பு எதுவும் வந்திருக்கா சார்?
இதுவரை இல்லை.
சார், இன்னொரு விஷயம் சார், அதாவது அதிமுகவை துண்டாடி விளையாடுவதை பாஜக ரசிக்கிறது. அந்த மாதிரியான விஷயத்தை எதுவும் அரசியல் நோக்கத்தோட பிஜேபி பண்ணுதா சார்?
இல்லை, நான் அது மாதிரி எண்ணவில்லை.
நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணியோட நின்று தனிச்சு நின்றீங்க. ஒரு தொகுதியில் வெற்றி வாய்ப்பு இழந்தாச்சு. இப்போ வந்து என்டிஏ கூட்டணியிலும் இல்லை. இப்போ வர தேர்தலில் நீங்கள் போட்டியிட்டு உங்களோட வெற்றி கணிப்பு எவ்வாறு இருக்கும்?
உடனேக்குடனே கருத்துக்களையும் கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் கேட்டால் எப்படி சொல்லுவது? பொறுத்திருந்து பாருங்கள். தேர்தல் வர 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 உங்களுடைய எண்ணம் நிறைவேறும்.
ஐயா, மக்களை சந்திக்கிறது எப்ப சந்திக்கிறீங்க?
நீங்க செங்கோட்டையன் அவர்கிட்ட பேசுனீங்களா ஐயா?
நான் தினந்தோறும் மக்களை சந்திச்சுட்டு தான் இருக்கேன்.
இல்ல பிரச்சாரமா பிரச்சாரங்கள், சுற்றுப்பயணங்களா?
செங்கோட்டையன் அவர்கிட்ட பேசுனீங்களா? அவர்கிட்ட பேசுனீங்களா? அலைபேசி மூலமா? செங்கோட்டையன்.